Hi friends, welcome to Crafty. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அழகான bettafish பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த டைப் ஆஃப் ஃபிஷ் என்ன ஃபிஷ் அப்படின்னு பார்ப்போம் நம்ம. இது வந்து கேண்டி பெட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீமோ கேண்டி அப்படின்னு சேர்த்து தான் சொல்லுவாங்க. ஆனால் நீமோ அப்படிங்கிறது வேறு டைப், கேண்டிங்கிறது வேறு டைப். கேண்டிங்கிறது கலர்ஃபுல்லாக இருக்கும், நீமோங்கிறது ப்ரௌன் அண்ட் பிளாக் மிக்ஸ்டு ஷேடாக இருக்கும். இந்த கேண்டி பெட்டோட அந்த வாலில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் ரெட்டு அந்த கலர் மட்டும் வரும். இந்த ஒயிட் அண்ட் ப்ளூலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அதுதான் வந்து நீமோ ஃபிஷ்ஷு. இது வந்து கேண்டி bettafish. பட் நம்ம சேர்த்தே வந்து எல்லாமே சிமிலரான கலர் டோனில் இருக்கிறதுனால நம்ம வந்து நீமோ கேண்டி அப்படின்னு சேர்த்து சொல்லுவோம். ஸோ அதுவும் அதனாலே ஒரு ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த நீமோ கேண்டி பெட்டா ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல் மூன் இருக்குது, ஹாஃப் மூன் இருக்குது, ப்ளக்கா டைப் இருக்குது, ஏன் க்ரௌன் டைல் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பொதுவாகவே bettafish எல்லாருமே நம்ம வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குடுவையில் போட்டு வளர்ப்பாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலில் போட்டு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலாக bettafish-ஐ வளர்க்குறதுனால அதுக்கு ஏற்படக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதோட கலர் வந்து கலர் டோன் மாறிடும், சீக்கிரமாக வாட்டர் வந்து டாக்ஸிக்காக மாறிடும். அப்படி மாறுறதுனால என்னன்னாக்கா bettafish-க்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகள் வரும். அந்த தொற்றுனால அது சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் வராமல் எப்படி நம்ம தடுக்கணும் அப்படின்னாக்கா, குறைஞ்சபட்சம் 1 to 1, அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடி அகலம், ஒரு அடி உயரம், ஒரு அடி நீளம், இந்த அளவில் கொண்ட ஒரு சின்ன fishtank கூட போதுமானது bettafish-க்கு. ஆனால் அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போல்லாம் வந்து பாட்டம் ஃபில்டர்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குது சின்ன இந்த மாதிரி குட்டி டேங்க்குக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாட்டம் ஃபில்ட்ரு போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் கிராவல் போட்டு அது மேலே கொஞ்சம் ரிவர் சாண்டு போட்டு ஒரு பாறையோ இல்லை ஒரு குட்டி ட்ரிஃப்ட் விட்டோ உங்கள் வீட்டை சுற்றின சரௌண்டிங்ஸ்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அதை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைவ் பிளான்ட் கம்பல்சரி, ஒரு லைவ் பிளான்ட் வந்து கண்டிப்பாக வைங்க. பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வந்து அந்த ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் வந்து வைக்காதீங்க. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே ஒழிய அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து அந்தளவுக்கு ப்ராப்பரான என்விரான்மெண்டல் கொடுக்காது. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு லைவ் பிளான்ட், ஒரு ஃபாக்ஸ்டைல் பிளான்ட்டாக கூட இருக்கலாம். அதையும் வந்து நீங்கள் ஷாப்பில் போய் வாங்கணும் கூட அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே குளமோ ஏரியோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து தண்ணிக்குள்ளே முங்கி இருக்கிற எந்த பிளான்ட்டுமே உங்களுக்கு வந்து aquarium-இல் வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு தான். அதில் ஏதாவது ஒரு பிளான்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு aquarium ஷாப்பில் போய் ஃபாக்ஸ்டைல் பிளான்ட் பார்த்தீங்கன்னாக்கா 20 ரூபா, 10 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி நிறையா ப்ரைஸ் வேரியேஷன்ஸ்லேயே கிடைக்கும். இல்லைனாக்கா ஒரு நல்ல அழகான ஒரு பிளான்ட், அனிபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். ஸோ அந்த மாதிரி பிளான்ட்டும் வைக்கலாம். ஒரே ஒரு பிளான்ட் ஒரு பாறையில் வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து கயிறை போட்டு கட்டி வச்சிங்கன்னா அழகாக அந்த செடி வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு லைவ் பிளான்ட்டோட ஒரு ஃபிஷ்ஷை நீங்கள் விட்டீங்கன்னாக்கா அந்த ஃபிஷ்ஷுக்கான என்விரான்மெண்டல் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஃபிஷ்ஷோட க்ரோத்தும் சூப்பராக இருக்கும். அதோட கலரும் பயங்கரமாக என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும் உங்களுக்கு. இன்னொன்று, அந்த ஃபிஷ்ஷும் ஆக்டிவாக இருக்கும் எப்போவுமே. ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக வெறும் வாட்டரில் ஒரு ஃபிஷ்ஷை போட்டு வைக்கிறத விட அந்த மாதிரி ஒரு சின்ன அழகான செட்டப் வந்து ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் ஒரு பெட்டா ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி, எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்க்கும் போது அந்த ஃபிஷ்ஷுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பவர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபிஷ்ஷஸை வந்து நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா உண்மையிலேயே உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களும் அதை பார்த்து அட்மையர் ஆவாங்க. உங்களுக்குமே அது வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காக ஒரு 1 feet to 1 feet tank ready பண்ணி அதில் aquascaping எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நானே செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பாருங்கள். Thank you.